பிரியமான தேவ பிள்ளைகளே, சிறைச்சாலை என்கிற காரிருளிலே தான் கடினமான கஷ்டத்தின் வழியாய் கடந்து போகும் பொழுதும் அங்கே அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16ஆம் அதிகாரத்தில் படித்தறியும் பொழுது அவர் ஒரு காரியத்தை பின் தலைமுறைக்கு அவரை ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிற, அல்லாவிட்டால் பின்னாக தன்னை ஃபாலோ பண்ணி வரப்போகிற பெரிய கூட்ட ஜனத்திற்கு, தெய்வ மக்களுக்கு அவர் கற்றுக் கொடுத்த ஒரு காரியம், எத்தனை கஷ்டமான சூழ்நிலையிலும், எத்தனை சிறைச்சாலை அனுபவத்திலும், எத்தனை காரில் அனுபவத்திலும் கர்த்தர் தன்னுடைய கரத்திலே கொடுத்திருந்த துதி என்கிற ஆயுதத்தை எடுத்து, செபம் என்கிற ஆயுதத்தை எடுத்து எப்படி அந்த சிறைச்சாலையின் அனுபவத்தை அவர் ஜெயித்தார் என்பதை திருஷ்டாந்தமாய் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16ஆம் அதிகாரத்திலே நமக்கு எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, உடைய கஷ்டங்கள் எதுவாய் இருந்தாலும், உடைய பாடுகள் எதுவாய் இருந்தாலும், காரிருளின் அனுபவமாய் இருந்தாலும், கஷ்டத்தின் பாதையாய் இருந்தாலும், வேதனையின் பாதையாய் இருந்தாலும் பதறி போய்விட வேண்டாம். மற்றவர்களைப் போல, உலக மக்களைப் போல பின்வாங்கி சோர்ந்து போய் நின்று விட வேண்டாம். ஆண்டவர் உங்கள் கையிலே தந்திருக்கிற துதி என்கிற ஆயுதத்தை எடுத்து, ஜெபம் என்கிற ஆயுதத்தை எடுத்து தேவ சமூகத்திலே போராடுங்கள். நிச்சயம் உங்களுடைய பிரச்சனைகள் நாளை அல்ல, இன்றே மாறிடும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இதோ சதா காலங்களிலும் நான் உங்களோட கூட இருக்கிறேன் என்று சொன்ன தெய்வம் உங்களோடு கூட இருக்கிறார். கவலைப்பட வேண்டாம், நிச்சயம் நீங்கள் ஜெயிப்பீர்கள். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். தேவ கிருபை உங்களை ஆளுவதாக. God bless you.